Natrinai நல்ல குறுந்தொகை 500, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்த Ettuthogai. இதுல Natrinai சங்கத்தமிழ் இலக்கிய நூல்களின் வரிசையில முக்கிய இடம்பெறக்கூடிய நூல். 400 பாடல்களை 175 வெவ்வேறு புலவர்கள் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு இடங்களில் பாடி அமைந்தது இந்த Natrinai என்கின்ற 400 பாடல்கள் கொண்ட ஒரு தொகுப்பு. இது போன்ற 8 விதமான தொகுப்புகளை Ettuthogai நூல்கள் என்று சங்கம் வரையறுத்திருக்கிறது. அந்த சங்க காலம் என்பது எது என்றால், இந்த நூல்கள் முழுவதையும் பாடல்கள் முழுவதையும் திரட்டி தொகுத்து வகைப்படுத்திய காலம். அந்த பாடல்கள் பாடப்பட்ட காலம் கிடையாது. அதே போல 10 தனித்தனி பாடல்களை எடுத்து தொகுத்து அதை 10 பாட்டு என்று நம் Tamil மக்கள் வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த 400 பாடல்களில் கூட முதல் முதலிலே இறை வாழ்த்து அல்லது கடவுள் வாழ்த்து என்று சொல்லக்கூடிய பெருமை மிகுந்த அந்த பாடலை Bharatham Padiya Perundevanar அவர் இயற்றியிருக்கிறார். அந்த பாடல் மாநிலம் சேவடியாக, தூ நீர் வளை நரல் பவ்வம் உடுக்கையாக, விசும்பு மெய்யாக, திசை கையாக, பசுங்கதிர் மதியமுடு சுடர் கண்ணாக, இயன்ற எல்லாம் பயின்று அகத்து அடக்கிய வேத முதல்வன் என்ப தீது அற விளங்கிய திகிரியோனே. அதாவது இந்த நிலமே இறைவனுடைய சேவடி. வேதமும் அப்படி சொல்லுது, Tamil இலக்கியமும் அப்படி சொல்லுது பாருங்க. இந்த நிலம் இறைவனுடைய சேவடி, சிறந்த திருவடி. இந்த நிலப்பரப்புல இருக்கக்கூடிய நீர் அத்தனையுமே, நீர்ப்பரப்பு முழுவதுமே அவனுக்கு உடையாக விளங்குகிறது. இந்த விண்ணகம் முழுவதும் அவனுடைய திருமேனியாக ஆகிறது. திசைகள் எல்லாம் அவனுக்கு கைகளாக ஆகின்றன. அப்படித்தான் 4 கைகள், 8 கைகள் அப்படின்னு எல்லாம் உருவகிக்கப்படுது. சந்திரனும் சூரியனும் அக்னியுமாக எல்லாமே அவனுடைய திருக்கண்களாக ஆகிறது. இப்படி பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லாமுமாக ஆகியவற்றில் எல்லாம் நிறைந்திருக்கிற இறைவன், வேதம் போற்றி துதிக்கின்ற முதல்வன், அவன் தீது அற விளங்கிய திகிரியோன். அந்த திகிரி அப்படிங்கிறது சக்கரத்தை குறிக்கிறதுனால அது திருமாலை குறிப்பதாக கொள்வதும் உண்டு. திகிரி என்பது ஆணை சக்கரம், அரசன் செலுத்துகிற ஆணை சக்கரம். இறைவனே எல்லாவற்றையும் இயக்குவிக்கிறவன். ஆகவே அது ஆணை சக்கரமாகி இறைவன் என்கின்ற பொதுப்பெயரை குறிக்கிறது என்றும் கொள்வதுண்டு. இப்படி பழந்தமிழர்கள் இறைவனை அல்லாது அகப்பாடல்களை கூட தொகுக்கவில்லை அப்படிங்கிறது இந்த பாடல் மூலமாக தெரிகிறது. இனிமேல் இருக்கிற 400 பாடல்களும் அகத்துறை பாடல்கள் அப்படிங்கிறது முக்கியம்.
உலகமெங்கிலும் நிலப்பகுதிகள் உண்டு. அந்த நிலப்பகுதிகளில் மலைப்பகுதிகள், மலை சார்ந்த இடம் உண்டு, உலகமெங்கும் உண்டு. அதே போல காடு சார்ந்த பகுதிகள் உண்டு, வயல் சார்ந்த பகுதிகள் உண்டு, விவசாயம் நடக்கின்ற இடம். கடல் கடல் சார்ந்த பகுதிகள் உண்டு, மணல் மணல் சார்ந்த பகுதிகள் உண்டு. இது உலகமெங்கிலும் இருந்தாலும் Tamil மக்கள் இதை முறையே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு பெயர் கொடுத்து வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அதுல இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அந்த மனிதர்கள் கடைபிடிக்கின்ற நெறிமுறைகள், நடைமுறை பழக்க வழக்கங்கள் வேறுபடும். இந்த குறிஞ்சி பகுதியில வாழ்றவங்களுக்கு, முல்லை பகுதியில வாழ்றவங்களுக்கு, நெய்தல் பகுதியில வாழ்றவங்களுக்கு, பாலை பகுதியில வாழ்றவங்களுக்கு, மருத நிலத்துல வாழ்கின்றவங்களுக்கு பழக்க வழக்கங்கள் வேறுபடும். வழிபடுகின்ற தெய்வங்களின் திருநாமங்கள் வேறுபடும். அவர்களுடைய ஒவ்வொரு பழக்கத்திலும் இருக்கிற வேறுபாடை பொறுத்து பெயர்கள் எல்லாம் வேறுபட்டு கொண்டிருக்கும். அத அவர்களுடைய திணை என்று சொல்லுவோம். திணைனா ஒழுக்கம், ஒழுக்கம்னா ஒழுங்கா இருக்கிறது அப்படிங்கிறது வருது. அது எங்கிருந்து வருது? அவர்கள் செய்கின்ற செயலை குறித்து இதெல்லாம் சரியாக செய்யப்படுகின்றன அப்படிங்கிறத வச்சு வர்றதுதான் அந்த ஒழுங்கு, ஒழுக்கம் அப்படிங்கிறது. ஒவ்வொரு பகுதிக்கும், நிலப்பகுதிக்கும் ஒவ்வொரு திணை உண்டு. அந்த நிலத்தின் பெயராலேயே குறிஞ்சினா குறிஞ்சி திணை, முல்லைனா முல்லை திணை அப்படின்னு அந்த திணை அமையும். அதுல மருத திணை அப்படிங்கிற ஒரு திணையில இந்த நற்றிணையின் 100வது பாடலாக அமைகின்றது. அதனாலதான் 400ல 100வது பாடலை சொல்லுகின்றேன். தலைவிக்கு பாங்காயினார் கேட்ப பரத்தை உரலிக்கு சொல்லியது அப்படின்னு அமைகின்ற இந்த பாடல். உள்ளுதொறும் நகுவேன் தோழி வள்ளு உகிர் மாறி கொக்கின் கூறல் அன்ன குண்டுநீர் ஆம்பல் தன் துறை ஊரன் தேங்கமழ் ஐம்பால் பற்றி என்பயின் வான்கோல் எல் வளை வவ்விய பூசல் சினவிய முகத்து சினவாது சென்று நின் மனையோர்க்கு உரைப்பல் என்றனின் முனைவோர் பல் ஆ நெடுநிரை வில்லின் ஒய்யும் தேர்வண் மலையன் முந்தை பேர் இசை புலம்புரி வயிரியர் நலம்புரி முழவின் மண் ஆர் கண்ணின் அதிரும் நன்னராளன் நடுங்கு அஞர்நிலையே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் 100வது பாடல். இத Paranar அப்படிங்கிற சங்ககால புலவர் எடுத்து கொடுத்திருக்கிறார், எழுதியிருக்கிறார். அவரு ஒரு தலைவன் என்ன செய்கிறான், அந்த தலைவன் பரத்தையர் இல்லத்திலிருந்து திரும்பி வருகிறான் அப்படின்னு இருக்கு. அதாவது இல்லக்கிழத்தியை விட்டு வேறொரு இடத்துல இருக்கு. அவள் கூந்தலை பற்றி பிடித்து தன் மடியில் வைத்திருந்தவன் அந்த செய்தியை அவளை விட்டு அவன் இப்ப இல்லத்துக்கு போறான் அப்படிங்கும் பொழுது அந்த இல்லாளிடம் நீ என்னுடைய கூந்தலை பிடித்து இழுத்து என்னோடு இணைந்திருந்ததை நான் அவளுக்கு சொல்ல போறேன் அப்படின்னு தன்னுடைய தோழிமார்கள் காதுல விழுகிற மாதிரி அவ சொல்லிடுறா. இது இப்படி தன்னுடைய மனையாள்கிட்ட இந்த செய்தியை இவள் சொல்ல போறாள்னு அந்த செய்தியை கேட்ட உடனே இவன் பதறி அடிச்சு அதிர்கிறான். அவன் பெரிய வில் வீரன், போர்க்களத்திலே எதிர்களை களம் கண்டு புறம் காட்டி ஓடச் செய்த மாபெரும் வீரன். ஆனாலும் இந்த செய்தியை கேட்ட உடனே அவன் என்ன செய்யறான், அதிர்ந்து போய் அந்த தோல் இசைக்கருவி இருக்குதே, அந்த தோல் இசைக்கருவி எப்படி அதிருமோ அந்த மாதிரியே அதையும் பயங்கரமாக அவன் அதிர்ந்து போகிறான் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்தவாறு அஞ்சக்கூடிய இவனுடைய செயலை பார்த்து அவள் நகைக்கிறாள். நான் போய் மனைவி கிட்ட சொல்லிடுவேன் இதை அப்படின்னு சொன்ன இருக்கிறாளே அந்த தரத்தை அவன் நகைக்கிறாள் அப்படிங்கிறதா இந்த செய்தி வருது. நம்முடைய தமிழ்ல புறத்திணை பாடல்கள் உண்டு, அகத்திணை பாடல்கள் உண்டு. அகத்திணையில இது பரத்தையர் ஒழுக்கம், இல்லத்தை கடந்து வேறு மகளோடு உறவு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீரனுடைய ஒழுக்கம் பற்றியெல்லாம் குறிப்பதாக இது வருது. தலைவன் என்னுடைய கூந்தலை பற்றி என் வளையல்களை கழற்றியதை உன் மனைவிக்கு உரைப்பேன் என்றேன். அப்போது வேற்று நாட்டு கூத்தர் மத்தளத்தின் மண் வைத்த பக்கம் அதிர்வது போல தலைவன் நடுங்கும் துன்ப நிலையை யான் நினைக்கும் தோறும் நகுவேன் அப்படின்னு பரத்தை சொல்றதா அந்த பாடல் அமைந்திருக்கிறது. இது போல எண்ணிறந்த பாடல்கள் ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு ஒழுக்கத்துக்கும் பாடல்கள் அமைச்சிருக்காங்க. அகத்திணை பாடல்கள் அப்படின்னு சொல்லி அதுல நற்றிணையில 400 பாடல்கள் உண்டு. ஒவ்வொன்றும் தலைவன் தலைவி இணங்கி இருப்பத, தலைவன் தலைவி ஊடி இருப்பத, தலைவனை பிரிந்து இருக்கக்கூடிய தலைவியின் இயக்கத்தை இப்படியெல்லாம் சொல்லக்கூடியதாக நிறைய பாடல்கள் அமைந்திருக்கிறது. தூது சொல்வதாக செய்திகளை இப்படி அகத்திணை ஒழுக்கம் பற்றிய செய்திகளை பரிமாறிக்கொள்வதாக அழகு தமிழிலே அமைந்திருக்கின்றன. ரொம்ப நம்ம எண்ணி பார்த்து வியக்க வேண்டியது என்னன்னா, இந்த பாடல்களில் உள்ள சொற்கள் இன்றைக்கு வழக்கொழிந்து போய் நம்முடைய Tamil மக்களுக்கே இந்த சொல்லுக்கெல்லாம் இன்றைக்கு பொருள் தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு பழக்கத்திலிருந்து விலகி போயிருக்கு. நிறைய சொற்கள் அப்படி இருக்கு. இப்போ பல் ஆ நெடு நிறை வில்லின் ஒய்யும் என்ன பொருள் தெரியும்? அப்புறம் மாரி கொக்கின் கூறல் அன்ன என்ன தெரியும்? மாரி கொக்கின் கூறல் அப்படின்னா கொக்கு கூர்ந்து காத்திருக்கக்கூடியது போல அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வருது. அதே போல பல் ஆ நெடு நிறை வில்லின் ஒய்யும், அப்ப வெல்லக்கூடிய வில்லை கையில் ஏந்திய அந்த வீரன் அப்படி குறிக்கிறது. இது மாதிரி நிறைய சொற்கள், வைரியர் அப்படிங்கிற சொல்லு, இன்னைக்கு முகவு அப்படிங்கிற சொல்லு, இந்த மாதிரி அயர்நிலை, இந்த மாதிரி பல சொற்கள். இதெல்லாம் இன்றைக்கு Tamil மக்களாக இருப்பவர்களுக்கு Tamil மேல ரொம்பவும் பிரியமும் பாசமும் அக்கறையும் அன்பும் நாட்டமும் கொண்டிருப்பவர்களுக்கு கூட புழக்கத்தில் இல்லாமல் மறைந்திருக்கின்றன. சங்கத்தமிழ் நூல்களை படித்து எடுத்து சொல்லி பரப்பி அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறையிலே இன்றைக்கு ஒவ்வாத விஷயங்கள் இருந்தால் அதை ஒதுக்கி, ஆனால் தமிழை வாழ வைப்போமாக. நன்றி.